எல்லாருக்கும் வணக்கம். பூண்டு குழம்பு எப்படி வைக்கிறது தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பூண்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து தாளிப்பு கரண்டி எடுத்து ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். இதை வந்து கொஞ்சம் பொன்னிறமாக அப்படி வறுத்துக்குங்க. வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும். இதை இந்த அளவு வந்து நான் வைக்கிற குழம்புக்கு பாதி தான் போடுவேன். இது இன்னொரு நாளைக்கு பாதி வச்சுப்பேன் நான். ஏன்னா நம்ம சின்ன ஜாரில் அரைக்க முடியாதுன்றதுனால நான் ஒரு ஒரு ஸ்பூனாக போட்டு அரைக்கிறேன். இப்போ வர ஜாரில் எங்கெங்கே அரைக்க முடியுது, கொஞ்சம் கொஞ்சம்லாம் போட்டு. அதனால தான் அம்மிக்கல்ல தான் அந்த காலத்தில் அம்மிக்கல்லில் அரைப்போம். இப்போ மிக்சி ஜாரில் தான் அரைக்கணும். இவ்வளோ இதுவே வந்து கொஞ்சம் தான். அதில் பாருங்கள் எங்கேயோ இருக்குது பாருங்கள். அதனால தான் ஒரு ஒரு ஸ்பூனாக சேர்த்துருக்கேன். நீங்கள் இதில் பாதி குழம்புக்கு போட்டுக்கோங்க. நான் வைக்கிற அளவுக்கு இதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. கடுகு கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஏன்னா நம்ம அதுலேயும் சேர்த்துருக்கோம். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது பொரிஞ்சதும் வெங்காயம், நான் பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். இந்த பூண்டு குழம்பு சாப்பிட்றதுனால உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கேஸ் ப்ராப்ளத்துக்கும் நல்லது, உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். நிறைய விஷயம் சொல்லுவாங்க இதில். அப்போல்லாம் வந்து பூண்டு போட்டு தான் குழம்பு வைப்பாங்க, நிறைய சேர்த்துப்பாங்க. இப்போல்லாம் எங்கெங்கே சேர்த்துக்கிறோம், விற்கிற விலைவாசிக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கணும்னு நினைக்கிறோம். அதனால் ஒரு நாளைக்கு காய்கறிலாம் கட் பண்ணிவிட்டு இந்த பூண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு நல்லது. ஒரு மாதத்துக்கு ஒரு டைமாவது சாப்பிடுங்க. அப்புறம் இந்த ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கீங்களா, இதை கரைச்சிட்டு அதில் சேர்த்துக்கணும். நான் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இந்த பூண்டு பாருங்கள், நீங்கள் இதை விட அதிகமாக கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். எவ்வளோ பூண்டும் காய்கறிக்கு பதில் பூண்டு சரிங்களா, நிறைய கூட போட்டுக்கலாம். இது டபுள் மடங்கு கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு அந்த புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன் நான், அதை அதில் சேர்த்து ஊற்றிக்கோங்க. பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் அந்த புளியை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் ஒரு அரை ஸ்பூன் மிளகா மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. சின்ன ஸ்பூனில் நான் சொல்கிற அளவு, ரொம்ப பெருசாலாம் போட்டுறாதீங்க. நம்ம மிளகெல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அது காரம் இருக்கும், அதனால தான் ரெண்டு ஸ்பூன் போட்டுங்க. சின்ன ஸ்பூன் தான் அது பாருங்கள். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இந்த குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? சளிக்கெல்லாம் கூட அவ்வளோ நல்லது நம்ம மிளகெல்லாம் சேர்க்குறதுனால. குழந்தைங்களுக்கு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது இந்த குழம்பு கொடுத்து பாருங்கள்.
அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா கொதித்து அது கொஞ்சம் தண்ணி சுண்டணும். நான் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள் பொடி, இதில் பாதி போட்டுக்கோங்க. அதுவே எங்கேயோ இருக்குது பாருங்கள் அரைச்ச உடனே. பாதி சேர்த்துக்குங்க. காரம் இருக்கும், குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா அது மொத்தமே சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் வந்து சுக்கு தூள் போட்டுக்குங்க. நான் எப்போவுமே சுக்கு தூள் வீட்டில் வச்சுருப்பேன் அரைச்சி. அதே மாதிரி நீங்களும் கொஞ்சமாக அரைச்சி வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் பாலில் கலந்து கொடுத்தா கூட நல்லது சளிக்கு. பாருங்கள், பாதி தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் அரை ஸ்பூன் மட்டும் போடுங்க, ஜாஸ்தி போட்டுறாதுங்க. சுக்கு க குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அது ஒரு வாசனைக்காக அது போடுறது. நம்ம சாப்பிட்றதா தான் நிறைய சேர்த்துக்கலாம். நிறைய நாளும் ரொம்ப இல்லை, ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், அதுக்கு மேலே சேர்க்க முடியாது. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு குழம்பு. பாருங்கள் எப்படி கெட்டியாயிடுச்சா. லாஸ்ட்டாக வந்து ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூனுக்கு சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அது குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக அது கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும், அந்த காரம்லாம் தெரியாமல். அதுக்காக தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க. இன்னொரு வீடியோவோடு சந்திக்கிறேன். பாய்.